ஏம்மா சொன்னதான் சொல்லுங்க ஐயா.
தூத்துக்குடி போட்டு எழுதி இருக்கு. அது நாங்க நாங்க தூத்துக்குடி பண்றோம், நாங்க முடிவு பண்றோம், நாங்க முடிவு பண்றோம்.
நீங்க
உனக்கு என்ன பேச்சு?
பேசாதீங்க, அதிகமாக பேசாத.
வர என்ன பேச வேண்டாங்கிற நாய வரவு செலவு போட்டு கையெழுத்து
போங்க போங்க ஐயா. சரி வாங்க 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 ஐயா, வாங்க ஐயா, வாங்க, பார்த்துக்கலாம் வாங்க வாங்க
போலீஸ் நீ அங்கே போய் வெளியே
வாங்க வாங்க ஐயா வாங்க, நீங்கள் வாங்க ஐயா.
போய்.
இதுக்கெல்லாம் எதுவும் இருக்கட்டும், வாங்க. நீங்கள் வாங்க வாங்க, நீங்கள் வாங்க. நடக்கட்டு, நான் அனுபவிச்சுக்க அனுபவிக்கட்டியா வாங்க. நீங்கள் வாங்க, அனுபவிக்கட்டு வாங்க. நீங்கள் வாங்க, இருக்கட்டும் ஐயா. ஐயா ஐயா கோயில் அவங்க சொந்த கோயில் தானே? இப்போ டயசூசன் இல்லை இல்லையா? டயசூசன் இல்லை இல்லையா? வாங்க, லெட்டர் நீங்கள் இப்போ வாங்கலைன்னு சொல்லி இது பண்ணுங்க.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
நீங்கள் இப்பொழுது கண்ட காட்சி, ஒரு சபையின் ஆயரை அந்த சபையை சேர்ந்த மக்களே என்ன பண்றாங்க, ஆலயத்தை விட்டு வெளியில் என்ன பண்றாங்க, அனுப்புறாங்க. அவருக்கு ஆதரவாக சில மக்களும் அவருக்கு எதிராக சில மக்களும் என்ன பண்றாங்க, சண்டையிட்டுக் கொள்கின்றனர். ஆயர் என்ன பண்றாங்க, அங்கிருந்து உடனடியாக அப்புறப்படுத்தப்படுகிறார். சோ அந்த காட்சியை தான் நீங்க பாத்தீங்க. இந்த காட்சி எங்கு நடந்தது? தற்பொழுது நடந்ததல்ல, பழைய சம்பவம் தான். ஆனாலும் நம்மிடத்தில் இப்பொழுது பேசுவதற்காக பணிக்கப்பட்டிருப்பதால் அந்த சபையை சேர்ந்த மக்கள் இதை குறித்து நம்மிடத்தில் முறையிட்டதால் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக இதை குறித்து நான் பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த சபை மக்களோடையும் அந்த ஆயரோடையும் பேசிக்கிட்டு இருந்தோம். இப்பொழுது நமது வலைத்தளத்தில் எதற்காக இந்த நிகழ்வு நடைபெற்றது, இன்னும் அந்த சேகரத்தின் சபைக்கு என்ன வேண்டும், என்ன செய்தால் இந்த பிரச்சனை வந்து தீரும் என்பதை குறித்து நாம் பேச இருக்கின்றோம். இந்த காட்சியை பார்த்து நீங்கள் இன்னொரு காட்சியை நீங்கள் இப்பொழுது பார்க்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமாய் இருக்கிறார். கர்த்தாவே, என்னை தண்டியும், ஆனாலும் நான் அவமாய் போகாதபடி உம்முடைய கோபத்தினாலே அல்ல, மட்டாய் தண்டியும். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது.
ஆஹ் இந்த இரண்டு காட்சிகளும் ஒரே சபையில் நடந்ததுதான். இந்த சபை எங்க இருக்கு அப்படின்னா ஆஹ் சிஎஸ்ஐ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் சத்தியநகர சேகரம், ஆஹ் பரிசுத்த அந்திரேயாவின் ஆலயம் செக்கடிவிளை. ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடந்த சம்பவம். இருநூறாவது ஆண்டு ஆலய பிரதிஷ்டை, இருபத்தி ஒன்பதாவது கோபுர பிரதிஷ்டை. அந்த நிகழ்வுக்காக நடந்த சம்பவம். முதலாவது கண்ட அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆலயம் வந்து மறுசீரமைப்பு செய்து கட்டுமான பணியில் இருக்கும் பொழுது நடந்த சம்பவம். அந்த ஆலய பிரதிஷ்டை, ஆலய பிரதிஷ்டைன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு பேராயத்தை என்ன பண்ணுவாங்க, திறந்து வைப்பாங்க. அந்த சபையின் குருவானவர்கள் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் புடைசூழ நிற்பாங்க. மக்கள் மிகுந்த ஆனந்தமாக ஆலயத்துக்குள்ள பிரவேசிப்பாங்க. ஆனால் இங்கு ஆஹ் அதாவது துரதிர்ஷ்டமோ என்னமோ தெரியல, இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக சரியான பேராயர்கள் இல்லாத குறையோ, ஆஹ் அது போல பாத்தீங்கன்னா சரியான வழிகாட்டுதல் இல்லாத நிலையோ, ஆஹ் இப்படி வந்து பாத்தீங்கன்னா ஆனந்த கண்ணீரோ அழுகையோடு என்ன பண்றாங்க, அவர்களே கட்டி அவர்களே என்ன பண்றாங்க, அந்த ரிப்பனை கட் பண்ணி என்ன பண்றாங்க, உள்ள போறாங்க. சோ இதற்கு என்ன காரணம் என்பதை குறித்து நாம் வந்து விசாரிக்கும் பொழுது இந்த சபை மக்கள் என்ன பண்றாங்க, மிக உற்சாகமாக பணம் பிரித்து அந்த ஆலயத்தை என்ன பண்றாங்க, கட்டுறாங்க. ஆஹ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த மைக்ல ஆராதனை நடத்திய அந்த ஐயா தான் என்ன பண்றாங்க, ரொம்ப உற்சாகமாக, ஆஹ் அவங்க பேரு சாமுவேல், நன்கொடைகள் பிரித்து என்ன பண்றாங்க, அந்த ஆலயத்தை கட்டுறாங்க. சோ அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த சபையின் ஆஹ் பிரதான மெய்ப்பராக ரொனால்டு அப்படிங்கிற ஒரு ஐயா இருக்காங்க. அதை கட்ட ஆரம்பிக்கும் போது சில காலங்கள் இருக்காங்க. அதற்கு பிறகு அவர் மாறி சென்ற பிறகு பாத்தீங்கன்னா தலசீலன் தனசீலன் அப்படின்னு சொல்லி ஒரு குருவானவர் என்ன பண்றாங்க, வராங்க. இவங்க இருவருமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல குருவானவர்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆஹ் இது கெட்ட ஆரம்பிக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கான்ட்ரவர்சி அவங்களுக்குள்ள வருது. அதாவது என்னன்னா, அந்த ஆலயத்தின் ஆல்டர் இருக்கு இல்லையா, அந்த ஆல்டருக்கு இரு பக்கமும் வந்து அறைகள் வைத்து என்ன பண்றாங்க, அந்த ஊரை சேர்ந்த மக்கள் என்ன பண்றாங்க, கட்ட விரும்புகிறார்கள். ஆஹ் அது ஒரு டிசைன். ஆனா இடம் பற்றாக்குறை. அந்த ஆல்டர்ங்கிறது பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாகுது. இந்த ரெண்டு அறையும் வைக்கிறதுனால பாத்தீங்கன்னா அந்த சென்ட்ரல் பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இடங்கள் ரொம்ப கம்மியாகுது. இப்போ அப்போ அதை வந்து ரெண்டு ஆராதனை நடத்துறதுக்கு ஒரு பேராயர் வந்தாலோ ஒரு பண்டிகை நேரங்களில் நிறைய ஆயர்கள் என்ன பண்ணுவாங்க, கூடுவாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆல்டர் பகுதியில யாருக்கு இடம் கொடுக்கறதுன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருக்கும். ஏன்னா மூத்த குருவானவர்கள் இருப்பாங்க, ஆஹ் அது போல பாத்தீங்கன்னா சீனியர் பர்சன்ஸ் இருப்பாங்க, ரிட்டையர்டான குருவானவர் கூட வருவாங்க. ஒருத்தரை உள்ள வச்சுட்டு ஒருத்தரை வெளியில வச்சா நல்லா இருக்காது. சோ அதனால என்ன பண்ணுவாங்க, ஆயர்கள் எப்பவுமே விரும்புவாங்க. ஏன்னா அவர்கள் வந்து ஆராதனை நடத்துறது அங்கதான். சோ அதனால கொஞ்சம் விரிவாக விஸ்தாரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணுவோம், இந்த சைட்ல வந்து ரெண்டு அறைகள் வந்தா இந்த இடம் என்ன பண்ணிடும், சின்னதாயிரும். மக்கள் அது போல பாத்தீங்கன்னா முட்டி போட்டு நிக்கிறதுக்கு என்ன பண்ணும், இடம் கம்மியா இருக்கும். நம்ம வந்து கம்யூனியன் எடுக்கும்போது நாலு நாலு பேரா நின்று இருப்பாங்க, அவங்களுக்கும் டைம் ஆகும். ஒரே நேரத்துல என்ன பண்ணிடலாம், ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணும், ஈஸியா என்ன பண்ணுவோம் முடியும். சோ இந்த காரணங்களுக்காக என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து அந்த ஆல்டர் வந்து கொஞ்சம் விசாலமாக பெரிதாக இருக்க வேண்டும் நினைப்பாங்க. இது அவர்களுக்கான உரிமை. நிச்சயமா என்ன பண்ணுவோம், அவங்க வந்து இதுல என்ன பண்ணலாம், தலையிடலாம். ஆஹ் பைபிள்லயும் பாத்தீங்கன்னா மோசே என்னதான் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர் என்றாலும் அந்த பலிபீடம், அதாவது இந்த பரிசுத்த மகா பரிசுத்த ஸ்தலத்தை வந்து உண்டாக்கும் போது ஆஹ் ஆரோன் அவன் தான் வந்து ஆசாரிய ஊழியத்துக்கு அழைக்கப்பட்டவன். அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் ட்ரெஸ், அது போல பாத்தீங்கன்னா உள்ள என்ன பண்ணும், எத்தனை அடி நீளம் எத்தனை அடி அகலம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி அவன் தான் என்ன பண்ண முடியும், அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துல உள்ள போக முடியும், ஆசாரியனுக்கு உரியது. சோ அங்கேயும் இருக்குது. அது போல பாத்தீங்கன்னா ஆஹ் இன்னும் நிறைய முக்கியத்துவங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆயர்கள் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர்கள் நம்ம என்ன பண்றோம், ஆஹ் அந்த ஆல்டர் இன்னும் என்ன பண்ணணும், கம்யூனியன் எடுக்கும்போது வேற யாரும் அதை செய்ய முன் வருவதில்லை, அவர்கள் மட்டுமே அதை செய்கிறார்கள். அது மகா பரிசுத்த ஸ்தலம். சோ எனவே அவர்களுக்கு முழு உரிமை உண்டு. ஆஹ் நான் வந்து இதை குறித்து பாத்தீங்கன்னா முன்னாள் அங்க வந்து பாத்தீங்கன்னா சேகர குருவாக இருந்த நம்ம ரொனால்டோ ஐயாவிட்டையும் விசாரிச்சு அவங்களும் என்ன பண்ணாங்க, அருகாமையில் இருக்கின்ற இன்னொரு சபையில இது மாதிரி என்ன பண்ணாங்க, பக்கத்துல பக்கத்துல அந்த ஆல்டர்ல வந்து அறை விட்டு வைத்து கட்டினாலும் ரொம்ப சின்னதாயிருச்சு. சோ அதே போல இதுவும் செய்யாதீங்களுக்கு நம்ம அறிவுரை சொல்லியிருக்காங்க. அப்போ தனசீலன் ஐயா இங்க வந்த பிறகு அந்த விஷயத்தில் தலையிடுறாங்க. தலையிட்டு என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, சைடுல சைடுல அறைகள் வைக்க வேண்டாம், என்ன பண்ணுங்க, இல்லாம கட்டுங்கன்னு சொல்றாங்க. ஆனால் ஊர் மக்கள் பணம் பிரிப்பவர்கள் அந்த ஆலயத்தை வடிவமைத்து அதை அழகுபடுத்தி பார்க்கிறவங்க யாருன்னா அந்த சபை மக்கள் தான். சோ அப்ப அவங்க ஒரு என்ன பண்றாங்க, பாசிட்டிவ் தீர்மானம் போட்டு அதுக்கு ஆதரவான மக்கள், எதிரான மக்கள், அதாவது சைட்ல ரூம் வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அவங்களுக்கு என்ன பண்றாங்க, வாக்கு எடுக்கிறாங்க எழுத்துப்பூர்வமா. நிறைய பேர் என்ன பண்றாங்க, வேணும்னு சொல்றாங்க, சிலர் வேண்டாம்னு சொல்றாங்க. சோ இது நடந்த பிறகுதான் என்ன பண்றாங்க, அவங்களே கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்பொழுது அங்கில் இருக்கின்ற ஆயர் ஆஹ் தனசீலன் ஐயா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவர், எனக்கு ரொம்ப நன்றாக தெரிந்தவர். ஆஹ் நாங்க அவர் ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா ஒரே மேடையில என்ன பண்ணிருக்கோம், நம்ம ஆண்டவரை ஆராதனை செய்திருக்கின்றோம், கூட்டங்கள் நடத்தி இருக்கின்றோம். சோ நான் வந்து வந்து அவர் தவறானவர் என்று நான் சொல்லவில்லை, குறைவானவர் என்று நான் சொல்லல. ஆனால் ஒரு ஊர் நிர்வாகமோ ஒரு ஊர் மக்களோ விருப்பப்படும் பொழுது அதற்கு நாம் வந்து என்ன பண்ணக்கூடாது, தடையாக இருக்கக்கூடாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இரண்டு வருடமோ மூன்று வருடமோ ஐந்து வருடமோ அந்த சபையில் இருக்க போறோம். உங்கள் ஆலோசனைகள் நீங்கள் தாராளமாக சொல்லுங்கள். அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் மகிழ்ச்சி. அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தயவு செய்து நீங்கள் அதை திணிக்காதீர்கள். இப்ப இங்க அப்படிதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அவங்க என்ன பண்றாங்க, கட்டுறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, ஆயர் தனசீலன் அவர்கள் என்ன பண்றாங்க, இல்ல இப்படி இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிறக்க என்ன பண்றாங்க, ஒரு இரண்டு மூன்று திருப்ப என்ன பண்றாங்க, அந்த ஆள் கட்டுமான வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் போது என்ன பண்றாங்க, இவருக்கு ஆதரவான ஆட்களை வச்சு என்ன பண்றாங்க, அதை வந்து இடிக்கிறாங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆலய கட்டுமானம் வந்து தாமதப்படுகிறது. அது போல போட்ட எஸ்டிமேட்டோட கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் என்ன பண்ணுது, எக்ஸ்ட்ரா செலவாகிறதுக்கு ஏதுவாகிறது. சோ இங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. சோ இது என்ன பண்ணுது, மக்களுக்கு வந்து ஒரு கோபத்தை கிளப்புது. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து குழப்பங்கள் விளைவிக்கிறது. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஐயாவுக்கு அவங்களுக்கு திரும்ப அந்த முட்டல் மோதல், அந்த பகை விரோதங்கள் ஆரம்பமாகிறது. நான் மீண்டும் அன்போடு சொல்கிறேன், ஆயர்கள் தயவு செய்து அவங்க ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதுல திரும்ப தலையிடாதீங்க. ஆஹ் இது வந்து நீங்க மனசுக்குள்ள உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா வந்து நாளைக்கு உங்களை தான் கொஸ்டின் கேட்பாங்க. நான் ஐயாட்டையும் பேசினேன், ஐயா சொன்னதான். நாளைக்கு யாராவது வரும்போது, பிஷப் போன்றவர்கள் வரும்பொழுது எந்த குருவானவர் இருக்கும்போது இப்படி கட்டினாங்க அப்படின்னு சொல்லி என் மேலதான் ஒரு பழி விழும். சோ அதனால நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. நல்லது, நீங்கள் சொன்னதை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் நீங்கள் என்ன செய்ய முடியும்? நம்ம மேலதான் ஆயிரத்தி எட்டு பழிகள் விழுந்து கொண்டேதான் இருக்கிறது. நம்ம எதெல்லாம் தாங்கி கொண்டு தானே இருக்கிறோம். சோ எனவே தயவு செய்து மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், ஊர் மக்களுடைய விருப்பங்களுக்கு எதிராக நீங்கள் நிற்பீர்கள் என்றால் இது போன்ற பிரச்சனைகள் தான் என்ன பண்ணும், வரும். சோ அங்க அப்படிதான் வந்திருக்குது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னா ஐயா தான் முதல்ல என்ன பண்றாங்க, காவல்துறைக்கும் போறாங்க. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஐயா ஒரு திரும்ப ஊருக்கு போகும்போது அவங்க மறிக்கிறாங்க, பைக் சாவியெல்லாம் புடுங்குறாங்க, சில தூஷண வார்த்தைகள்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் நடந்திருக்கு, அதெல்லாம் உண்மைதான். இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தவறான முன்னுதாரணம். நான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட காவல்துறையினரோட இருபத்தைந்து வருடமாக பயணிக்கின்றேன். இந்த மத சம்பந்தப்பட்ட விஷயங்களை காவல்துறையினர் தலையிடுவதற்கு விரும்புவதே இல்லை. அது ஒரு சென்சிட்டிவான மேட்டர். அவங்களுக்கு பெரிய இரிட்டேட்டிங், எரிச்சலா இருக்கும். எதுக்கு இவங்க நம்மகிட்ட வராங்க அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. சோ கூடுமான வரைக்கும் நீங்களே பேசி முடிச்சுக்கணும்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அனுப்பி விட தான் பார்ப்பாங்க. சோ அங்க போய் உங்களுக்கு தீர்வு ஒரு காலத்திலும் கிடைக்காது. தற்காலிகமாக என்ன பண்ணலாம், நீங்க வந்து ரெண்டு மூணு பேர் மேல கேஸ் வேணா போடலாம், அது நிற்காது. நிச்சயமாக உங்கள் நட்பெயரையும் அது கெடுப்பதாக தான் அமையும். எனவே இந்த கலாச்சாரத்தை யார் உண்டாக்குனான்னு தெரியல. இது ஒரு மோசமான ஒரு தேவையில்லாத ஒரு அசிங்கமான ஒரு கலாச்சாரம். இதை எந்த ஆயரும் இனிமேல் வருங்காலங்களில் செய்யாதீர்கள். ஒருவேளை உங்கள் நீங்கள் பழி போடப்படுவீர்கள், உங்கள் மேல் வந்து குறைகள் சொல்லப்படும் என்றால் கர்த்தரிடத்தில் முறையிடுங்கள். நிச்சயமாக கர்த்தர் கேட்டு அதிலிருந்து உங்களை விடுவிப்பார், உங்களை மேன்மையாக வைப்பார். அந்த ஊர்லயும் பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு மூணு என்ன பண்றாங்க, முன்னிலையில இருந்து என்ன பண்றாங்க, வசூல் பண்றாங்க. இப்போ ஊர்க்காரங்கன்னா எல்லாரும் ஊர்க்காரங்களும் எல்லாருமே சேர்ந்து வர மாட்டாங்க. அதுல வந்து ஒரு ரெண்டு பேர் தான் என்ன பண்ணுவாங்க, மூணு பேர் தான் முன்னில் முன்னிலையில் நிற்பாங்க. இப்ப அந்த ஐயா என்ன பண்றாங்க, பணம் வசூலிக்கிறவராகவும் அவருடைய உறவினர் ஒருத்தர் தான் என்ன பண்றாங்க, பொருளாளராக இருக்காங்க. அவங்க தான் என்ன பண்றாங்க, எல்லாம் செய்யும் போது அவர்களுக்கு அவர் வயதான ஒரு மனிதர், அவர் மேல் சில குற்றச்சாட்டுகளை இங்க சொல்லும் பொழுது, பழிகளை போடும் பொழுது பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கிறது. சோ அப்படிதான் என்ன பண்ணிருக்கு, இது வந்து மிகப்பெரிய சிக்கலுக்கு என்ன பண்ணிருக்கு, வழிவகுக்குது. இன்னொன்றே நான் சொல்ல விரும்புகிறேன், சில ஊர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சில நபர்கள் இருப்பாங்க, முக்கியமான நபர்கள். அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஊர் மக்கள் வந்து எந்த காலத்திலையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அவர் மேல் ஒரு நல்ல ஒரு ஒப்பீனியன் இருக்கும். ஒருவேளை அவர்கள் தவறு செய்தாலும் அதை ஊர் மக்கள் ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள், முக்கியமாக கிராமத்தில். சோ அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் அவர். சோ அதனால அவர் மேல திரும்ப திரும்ப பழிகள் ஏதாவது ஆயர் வந்து சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா எல்லா மக்களும் என்ன பண்றாங்க, வெறுப்புக்கு உள்ளாகிறார்கள். இந்த சமயத்துலதான் பாத்தீங்கன்னா ஆலய பிரதிஷ்டை வருகிறது. ஆலய பிரதிஷ்டை என்ன பண்றாங்க, அந்த நேரத்துல சரியான நிர்வாகம் எதுவும் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இல்லை. சோ அதனால என்ன பண்றாங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்போ இருந்த அந்த நிர்வாகத்தை என்ன பண்றாங்க, கேட்டு ஆலய பிரதிஷ்டை என்ன பண்றாங்க, வச்சிடுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஏழு வைக்கிறாங்க. சோ எல்லாமே முடிஞ்சிருது. அவங்க என்ன பண்றாங்க, புக்கும் அடிச்சிடுறாங்க, பெட்டிஷனும் கொடுக்காங்க. ஆனால் ஆயர் வரவில்லை, ஆயர் வரவும் மாட்டார். ஆனா அதுவும் நான் சொல்கிறேன், சபை மக்களும் பொறுமையாக இருக்க வேண்டும். இப்பவும் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல என்ன பண்றோம், நம்ம போராடி கொண்டுதான் இருக்கணும். ஆனாலும் நல்ல ஒரு தீர்வு வரும் என்பதை நீங்களும் நம்ப வேண்டும். நிச்சயமாக நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த பொறுமை இல்லாமல் என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, அவசர அவசரமா வைக்கிறாங்க. ஐயாவை போய் கூடுறாங்க, ஐயா வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனா இன்னும் ஆல்டர்னேட்டிவா என்ன பண்ணிருக்காங்க, இன்னொரு ஐயா கூட என்ன பண்ணிருக்காங்க, அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அவங்க போகும்போது ஊர் மக்கள் அவங்கள வச்சு நீங்க தரங்க அப்படின்னு இருக்காங்க. சோ அவரும் பாத்தீங்கன்னா திருமண்டல சட்டத்துக்கு இது முரணானது என்று உடனே என்ன பண்றாங்க, திறக்காம போயிடுறாங்க. சோ அதனால சபை மக்கள் என்ன பண்றாங்க, நின்று ஒரு பெரிய ஒரு தேர்வு பண்றாங்க, திறப்பு விழா பண்றாங்க, பிறகு என்ன பண்றாங்க, ஆராதனை நடத்துறாங்க. சோ நிச்சயமாக இது சர்ச் டெடிகேஷன் கிடையாது, அவங்களுடைய திருப்திக்காக என்ன பண்றாங்க, திறந்திருக்காங்க. ஆஹ் எனவே கர்த்தருக்கு சித்தமானால் அனைத்து பிரச்சனைகளும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு ஒரு நல்ல பேராயர் நமக்கு கிடைப்பார். பொறுப்பு பேராயரோ அல்லது வந்து ஒரு நிரந்தரமான ஒரு பேராயர் கிடைத்த பிறகு அந்த சர்ச் வந்து டெடிகேஷன் நடத்தப்படும் என்பதுதான் என்னுடைய உத்தரவாதம். அதற்காகத்தான் நானும் முயற்சி செய்தேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இங்க நிறைய சிக்கல்கள் உள்ளது. அதாவது நிறைய வார்த்தைகள், தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்பது போல ஆயிரம் சில வார்த்தைகளை சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகள் தடித்த வார்த்தைகளாகும் பொழுது மக்கள் என்ன பண்றாங்க, சில வார்த்தைகளை சொல்லும் போது இருவருக்குள்ள வந்து ஆஹ் பிளவு அதிகமாக இருக்கின்றது. ஆஹ் இப்பொழுது நினைத்தால் ஆயிரம் நினைத்தால் மட்டும்தான் முடியும். இதற்கு வந்து ஒரு தீர்வு காலம், முடிவு காலம் வரும். மக்களும் பாத்தீங்கன்னா இந்த ஆயர் இருக்கத்தக்க இங்க வந்து என்ன பண்ண வேண்டாம், ஆலய பிரதிஷ்டையே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு என்ன பண்றாங்க, வெறுப்பா தான் இருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா ஆஹ் பொறுப்பு நீதிபதி அவர்களிடத்துல பெட்டிஷன் கொடுத்திருக்காங்க. சோ இவரை மாற்ற வேண்டும், எங்களுக்கு புதிய ஆயர் வேண்டும் என்று கேட்கிறாங்க. இந்த சர்ச்சில் அந்த ஆல்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இரு பக்கமும் அறைகள் வைப்பது வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் சாதாரணமாவே இருக்குது. ஆஹ் இப்ப நீங்க பாக்குறது பாத்தீங்கன்னா சென்னையில் உள்ள விருகம்பாக்கம் அப்படிங்கிற சர்ச்சில் இரண்டு பக்கமும் என்ன பண்ணுது, அறைகள் இருக்கிறது. ஆனா அது வந்து பெரிய இடம், விசாலமான இடம். ஸோ என்ன பண்ணிருக்காங்க, ரெண்டு பக்கமும் ரூம் வச்சிருக்காங்க. ஸோ அது போல ஒரு ஆசிரியர் தான் என்ன பண்றாங்க, அவங்களே அவங்க தானே வந்து அலைஞ்சி தெரிஞ்சு என்ன பண்றாங்க, அந்த ஆலயத்தை கட்டுறாங்க. ஸோ அது போல பாத்தீங்கன்னா அந்த கலெக்ஷன் போகும்போது பாத்தீங்கன்னா ஐயா என்ன இரண்டு தடவை போகல, ஒன் ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய மனைவியாருக்கு உடம்பு சரியில்லை, அது போல நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி போகலன்னு சொல்லி என்ன பண்றாங்க, சபை மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இதற்கு காரணமும் இருக்குது அந்த நிர்வாகம், முன்பு இருந்த நிர்வாகம் கடந்த மூன்று வருடமாக எல்லா சபைகளையும் இரண்டாக்கி கூறு போட்டு ஒன்றாக இருந்த எல்லா மக்களையும் பிரித்த நிர்வாகம் வந்து பாத்தீங்கன்னா இங்கே என்ன பண்ணுது, தலையிட்டு இருக்கு. தலையிட்டு அதற்கான தீர்வு காண முயற்சி செய்யாமல் என்ன பண்ணுது, தீயை கொளுத்தி விட்டுட்டு போயிருக்குது. ஸோ அதனோட விளைவுதான் அவரும் ஐயாவும் சொல்லியிருக்காங்க, நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பா அந்த கணக்கு வழக்குகள்லாம் தீர்த்து நிச்சயமாக நான் என்ன பண்றேன், பொறுப்பு பயிராட்ட போறேன், போய் கண்டிப்பா என்ன பண்ணுவோம், சர்ச் டெடிகேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்பவும் பாத்தீங்கன்னா அந்த சர்ச்சில் வந்து எந்த ஆயரும் செல்வதில்லை, எந்த உபதேசியாரும் செல்லாமல் சபை மக்களே ஆராதனை நடத்தி கொண்டிருக்கின்றனர். நிச்சயமாக இது தொடரக்கூடாது. கண்டிப்பாக அபிஷேகம் செய்யப்பட்ட ஒரு ஆயர், அது போல பாத்தீங்கன்னா சபை உபதேசியார் வந்து அந்த இடத்துக்கு போய் என்ன பண்ணும், தினசரி ஆராதனை நடத்த வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம், அதுதான் சிஎஸ்ஐ சட்டத்தின் முறைமை. ஸோ எனவே அது சீக்கிரமாக நடைபெற வேண்டும் என்று நீங்களும் ஜெபியுங்கள், நானும் ஜெபிக்கின்றேன். இது போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேண்டும் என்றால் ஒரு நல்ல நிர்வாகம், நல்ல ஒரு பேராயர் இருந்தால் நிச்சயமாக எளிதாக இது போன்ற பிரச்சனைகள் தீர்வு காணப்படும். ஆயர்களும் மகிழ்ச்சியாக இருப்பார், அதுபோல சபை மக்களும் மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்த ஆண்டவரை ஆராதிப்பார். அந்த மாதிரி ஒரு காலங்கள் சீக்கிரம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்கு அமையும் என்று உங்களைப் போல நானும் நம்புகிறேன். செக்கடிவிளை சபை நிச்சயமாக இந்த சிக்கலில் இருந்து சீக்கிரம் விடுபடும் என்று நான் நம்புகிறேன்.
ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே. ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே. என் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. என் சபையுடனே உம்மை துதித்திடவே கிருபையும் கிடைத்திட்டதே. Come on everybody. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே.